ஹலோ விவார்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, மார்ச் பதிமூன்றாம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி நாளில் வந்து பார்த்திங்கன்னா சில முக்கிய கிரக மாற்றத்தினுடைய இடப்பெயர்ச்சிகளும் ஏற்படுது. ஸோ அதனுடைய தாக்கங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. அந்த வகையில் இன்னைக்கு சிம்ம ராசிக்காரர்களுக்கான பலன்களை பற்றி தாங்க நம்ம பார்க்க இருக்கோம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பௌர்ணமியில் ஏற்பட்டு இருக்கக்கூடிய இந்த கிரக மாற்றங்கள் மூலமாக அடுத்தடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது, அவர்களுடைய வாழ்க்கையில ஏதாவது முன்னேற்றங்கள் இருக்குமா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, அவர்களுக்கு பொருளாதார ரீதியாக எப்படி இருக்கும், அவர்களுடைய உடல் ஆரோக்கியங்களானது எப்படி காணப்பட போகிறது, அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய குடும்ப சூழ்நிலைகளானது எப்படிலாம் இருக்கும் அப்படிங்கிறது குறித்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். பௌர்ணமியினுடைய சிறப்புகள் என்ன, இந்த பௌர்ணமி நாளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிம்மராசிக்காரர்கள் எந்த மாதிரியான ஒரு வழிபாடுகளை செய்து கொள்ள வேண்டும், இது போன்ற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை சிம்மராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். சிம்ம ராசியில் இருக்கும் மக நட்சத்திரத்தில் சந்திரன் பிரவேசிக்கும் பொழுதுதான் மாசி மாத பௌர்ணமி மாசி மகமும் ஒன்றாக இணைந்து கொண்டாடப்படுங்க. ஆனால் இந்த ஆண்டு மகம் நட்சத்திரத்தில் பௌர்ணமி திதி தோன்றவில்லை என்பதனால சில குழப்பங்களும் ஏற்பட்டுள்ளது. இந்த பௌர்ணமியானது வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் பதிமூன்றாம் தேதி அன்று நிகழ இருக்கிறது. இந்த ஆண்டு மக நட்சத்திரம் பௌர்ணமி திதி தோன்றும் முன்னே முடிந்து விடுகிறது. வியாழக்கிழமை அன்று காலை பதினோரு மணிக்கு மேல் தான் வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி திதியானது தோன்றுகிறது. ஆனால் வியாழன் அன்று அதிகாலையிலேயே மக நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா முடிந்து விடுகின்றன. எனவே மாசி மகம் புதன்கிழமையும் மாசி பௌர்ணமி வியாழக்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை அன்று வந்து பார்த்தீங்கன்னா வருகிறது. ஸோ இந்த ஒரு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பரிகாரங்களை செய்து கொள்ளணும் அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு பௌர்ணமியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தோன்றுங்க. அந்த வகையில் மாசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி மிக மிக விசேஷமானது. மாசி மாதத்தில் வரக்கூடிய மகம் நட்சத்திரத்தன்று பௌர்ணமி திதியானது தோன்றும். பௌர்ணமி என்று சிவபெருமானை வழிபடுவதோடு மட்டுமல்லாமல் கேதுவினுடைய தெய்வமான விநாயகரை வழிபடுவதும் சிறப்புங்க. ஆனால் இந்த ஆண்டு பௌர்ணமி மகம் நட்சத்திரம் முடிந்த பின்னரே பூர நட்சத்திரத்தில் தோன்றுகிறது. வியாழன் மற்றும் வெள்ளி அன்று பௌர்ணமி திதியானது வருகிறதுங்க. அம்பாள் நட்சத்திரமான பூரம் அன்று பௌர்ணமி இருப்பது மிக மிக விசேஷமானதாகும்.
அதனால பௌர்ணமி பூஜைகளை செய்பவர்கள் சிவன் கோயிலுக்கு சென்று சிவனுக்கு பால் அபிஷேகங்கள் அல்லது பூக்களால் அர்ச்சனைகளை வந்து பார்த்தீங்கன்னா செய்து விடலாம். அதுபோலவே வந்து பார்த்தீங்கன்னா விநாயகருக்கும் அர்ச்சனை செய்வது, அருகம்புல் மாலையை சாற்றுவது, இந்த மாதிரி சிறந்த வழிபாடுகளை வந்து பார்த்தீங்கன்னா செய்துக்கோங்க. வெள்ளிக்கிழமை அம்பாளினுடைய பூரம் நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் மதியம் வரை வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி இருப்பதனால வெள்ளிக்கிழமை காலையில் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு சென்று நெய் தீபங்களையும் நீங்கள் ஏற்றலாம். அம்பாளுக்கு அபிஷேகங்கள் அர்ச்சனைகளையும் செய்து கொள்ளலாம். உங்களுடைய வீட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானினுடைய திருவுருவப் படங்கள் இருந்தது அப்படின்னா அதற்கு பால் அல்லது பூக்களை வைத்து அர்ச்சனை செய்து தீபங்களை ஏற்றி வழிபடுங்க. பௌர்ணமி என்று சிவன் மற்றும் பார்வதி ஒன்றாக இருக்கக்கூடிய படத்தை வணங்குவது வீட்டில் சுபிட்சத்தை ஏற்படுத்தும் என்பது ஐதீகம். இப்போது இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் மூலமாக இவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். சிம்மராசி என்பர்களே, உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வீண் அலைச்சல், காரிய தடைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அகலும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சுக்கிரனால தடைகளானது நீங்கி காரியங்களானது நடந்து முடியும். அலைச்சல்கள் ஏற்பட்டாலுமே எடுத்த முயற்சிகள் அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா கை கொடுங்க. தேவையான வசதிகளானது உங்களுக்கு உண்டாகும். பணவரவானது எதிர்பார்த்தபடியே இருக்கும். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் உயருங்க. உடல் சோர்வும் மனக்குழப்பங்களும் உங்களுக்கு நீங்கும். செலவுகளானது கட்டுக்குள் இருக்கும். வியாபாரங்களானது எதிர்பார்த்தபடியே வந்து பார்த்தீங்கன்னா நடக்குங்க. கூட்டு தொழிலில் இருப்பவர்கள் கவனமாக எதையுமே செய்வது நன்மையை கொடுக்கும். தேவையான பண உதவிகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல்களானது ஏற்படலாம். முடிவில் எதிர்பார்த்தபடி காரியங்களானது முடியுங்க. சக ஊழியர்களினுடைய ஆதரவும் உங்களுக்கு இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகளானது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுங்க. கணவன் மனைவி இருவருமே மனம் விட்டு பேசுவது நல்லது. குடும்ப விஷயங்களை அடுத்தவர்களிடம் கூறி ஆலோசனை கேட்பதை தவிர்ப்பது நல்லது. அதேபோல் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளினுடைய முன்னேற்றத்தில் அக்கறையும் காட்டுவீர்கள். உறவினர்கள் நண்பர்களிடம் கவனமாக பேசி பழகுவது நல்லது. பெண்களுக்கு உடல் சோர்வும் திடீர் க கவலைகளும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பட்டு நீங்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். பணவரவானது திருப்தியை கொடுக்கும். மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு ஏற்படும். கலைத்துறையினருக்கு வாகனங்களை உபயோகப்படுத்தும் போது கவனங்களானது தேவை. பிரச்சனைகள் மற்றும் விவகாரங்களில் தீர ஆலோசனைகளை செய்து பக்குவமான அணுகுமுறையை கையாள்வது அவசியங்க. பணவரவானது உங்களுக்கு அதிகரிக்கும். காரிய தடங்கல்களானது உங்களுக்கு ஏற்படலாம். மனதில் ஏதாவது ஒரு கவலைகளானது உண்டாகும். அரசியல் துறையினருக்கு காரிய அனுகூலங்களானது ஏற்படுங்க. நண்பர்கள் மூலமாகவே எதிர்பார்த்த உதவிகளானது கிடைக்கக்கூடும். புதிய நபர்களினுடைய நட்பானது கிடைக்குங்க. கவனமாக செயல்படுவது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற எல்லா முயற்சிகளையுமே வந்து பார்த்தீங்கன்னா மேற்கொள்வீர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். சக மாணவர்களினுடைய ஆதரவும் உங்களுக்கு இருக்கும்.
உற்றார் உறவினர்களிடையே கருத்து வேறுபாடுகளானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையானது குறையும். உடல் ஆரோக்கியத்தில் உண்டாகக்கூடிய பாதிப்புகளால் மருத்துவ செலவுகளானது உண்டாகுங்க. உத்தியோகஸ்தரர்களுக்கு பணியில் நிம்மதியற்ற நிலைகளானது ஏற்படும். அதேபோல் எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வுகளும் உங்களுக்கு தாமதப்படுங்க. தேவையற்ற பயணங்களாலும் அலைச்சல்களானது வந்து அதிகரிக்கும். பண வரவில் நெருக்கடிகளானது ஏற்படுங்க. தொழில் வியாபாரங்கள் செய்பவர்கள் நிறைய போட்டிகளை சமாளிக்க வேண்டியதாக இருக்கும். அனைவரையும் அனுசரித்து செல்ல பழகிக் கொள்வது நல்லது. பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது மிகவும் நல்லது. எந்த ஒரு காரியத்திலும் எதிர்நீச்சல் போட்டே முன்னேற வேண்டியதாக இருக்குங்க. குடும்பத்தில் நிம்மதியற்ற நிலைகளானது ஏற்படும். திருமண சுப முயற்சிகளில் தாமதமான நிலைகளானது உண்டாகுங்க. உத்தியோகஸ்தரர்களினுடைய பணியில் கவனமுடன் நீங்கள் செயல்படணும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய புத்தி சாதுரியத்தினால வந்து எதையுமே நீங்கள் சமாளிப்பீர். மேலுமே காரியங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலங்களானது உண்டாகும். முயற்சிகளில் வெற்றியும் பெறுவீர்கள். வழக்குகளில் சாதகமான தீர்ப்பானது உங்களுக்கு கிடைக்குங்க. எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்புகளானது உண்டு. அதேபோல் ராகு சாதகமாக இருப்பதனால முன்னேற்றத்திற்கு தடைகளானது இருக்காது. புதிய பொருட்களினுடைய சேர்க்கையானது உங்களுக்கு உண்டாகும். சிலருக்கு பயணங்களும் அதன் மூலமாக ஆதாயங்களும் அது ஏற்படும். புதிய ஆடை ஆபரணங்களை நீங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். ஆனால் பெரும்பாலான கிரகங்களானது சாதகமாக இல்லை என்பதனால குடும்பத்தில் அடிக்கடி வீண் வாக்குவாதங்களானது வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகளானது தோன்றலாம். ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாகும். பிள்ளைகளுடைய வகையில் பெருமையும் சேரும். அதேபோல் உறவினர்களுடைய வருகையும் அவர்களால் உதவிகளும் உங்களுக்கு உண்டுங்க. இந்த காலகட்டத்தினுடைய கடைசியிலேயே வந்து பார்த்திங்கன்னா அவர்களால் சிலரால் பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதனால கொஞ்சம் நீங்கள் பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். உத்தியோகத்தில் பணிச்சுமைகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. ஆனால் சக ஊழியர்கள் அனுசரணையாகவே நடந்து கொள்வார்கள். கூடுமானவரை உங்களுடைய பணிகளில் மட்டுமே கவனத்தை செலுத்தவும். உயர் அதிகாரிகளிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கணுங்க. அவர்களுடைய கோபத்தில் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கூறினாலும் மௌனமாக இருப்பது பிற்காலத்திற்கு நல்லது. தொழில் வியாபாரங்களானது சுமாராக தான் இருக்கும். போட்டிகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. சக வியாபாரிகளால் மறைமுக எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். வீண் அலைச்சலும் அதனால் மனசோர்வுகளும் உடல் அசதியும் உண்டாகும். வியாபாரத்தை முன்னிட்டு வெளியூர் பயணங்களை வந்து பார்த்திங்கன்னா மேற்கொள்ள நேரிடுங்க. புதிய முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ள வேண்டாம். அரசாங்க காரியங்களானது உங்களுக்கு தாமதமாகவே முடியும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்கள் குடும்பத்தில் அனைவரையுமே அனுசரித்து செல்வது நல்லது. இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களினுடைய ஒத்துழைப்பு மனதிற்கு உற்சாகத்தை கொடுக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் அலுவலகத்தில் தங்களுடைய பொறுப்புகளில் கவனமாக இருப்பது மிகவும் அவசியம்.
கலைத்துறையினருக்கு அனைத்து வகையிலுமே நன்மைகளானது கிடைக்குங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த சுணக்க நிலைகளானது உங்களுக்கு மாறும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் நன்மையை கொடுக்கும். அரசியல் துறையினருக்கு எடுக்கக்கூடிய ஒப்பந்தங்களை நன்றாக ஆராய்ந்து முடிவிற்கு வர வேண்டும். வெளிநாட்டு ஒப்பந்தங்களை வந்து பார்த்தீங்கன்னா பெறுவீர்கள். லாபங்களானது உங்களுக்கு பெருகும். மேலிடத்தினுடைய கனிவான பார்வைகளும் கிடைக்க பெறுவீர். வியாபாரத்தில் இருந்த போட்டிகளானது வந்து பார்த்தீங்கன்னா விலகுங்க. கடன் பிரச்சனையானது உங்களுக்கு தீரும். ஆர்டர்கள் பிடிப்பதில் இருந்த கஷ்டங்களும் குறையும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எளிதாக பணிகளை வந்து பார்த்தீங்கன்னா செய்து முடிப்பார்கள். மேலதிகாரிகளினுடைய ஒத்துழைப்புகளானது இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கலாம். மேலுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசி நேயர்கள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை அன்றுமே சிவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வில்வ அர்ச்சனை செய்து வணங்க மனதில் தைரியங்களானது பிறக்கும். காரிய வெற்றியானது உண்டாகும். இந்த ஒரு விஷயத்தை பௌர்ணமி நாளில் மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை அன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா செய்து வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருக்குங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப்.